நீங்கள் ஒரு அஹ், பிரதானமான ஒரு நான்கு ஐந்து கோரிக்கைகளை வைத்தீர்கள். முதலாவதாக நூறு நாள் வேலை திட்டத்துக்கு உங்களால் அதற்குண்டான ஊதியத்தை அதிகரிக்க வேண்டும், அது முதலாவது கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கையாக நீங்கள் வைத்தது தூய்மை காவலர்கள் தங்களுடைய ஊதியத்தை ஐயாயிரத்திலிருந்து உதர் உயர்த்த வேண்டும். மூன்றாவதாக குடிநீர் ஒரு சில பகுதிகளில் முறையாக வரவில்லை, முக்கியமாக தாமிரபரணி தண்ணீர் வரவில்லை, எங்களுக்கு லோக்கல் சோர்ஸ் மூலம் வழங்குகிறார்கள் என்று சொன்னார்கள். அதுவும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதே போல் நமது நிருபர் அவர்கள் கூறியதைப் போல் இங்கே ஒரு எக்ஸ்டென்ஷன் ஏரியாவாக இருக்கிறதுனால நிறைய ரோடு வசதி போதுமான அளவு இல்லை, அதை கொஞ்சம் அகலமாக போடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க கோரிக்கையாக சொன்னாங்க. அடுத்த விஷயம் வந்து நூலகம், நூலகத்தில் போதுமான வசதி இல்லை, உட்காந்து நல்லா வசிக்கிற லெவலுக்கு பெரிய அளவில் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. பதினையாயிரம் வாக்காளர் மன் பொது பாப்புலேஷனை கொண்ட ஒரு பெரிய கிராமமாக இருக்கிறது. அதே போல் பெரிய அர்பன் வில்லேஜ் என்று சொல்லக்கூடிய கார்ப்பரேஷன் ஏரியாவை ஒட்டி இருக்கக்கூடிய கிராமமாக இருக்கிறதுனால அதற்குண்டான எக்ஸ்டென்ஷன் ஏரியாவுக்கு உண்டான அனைத்து ப பிரச்சனைகளையும் இந்த மக்கள் சந்தித்து கொண்டிருப்பதை நான் உள்வாங்கிக் கொண்டேன். இதற்கு விரிவான திட்டங்கள் தயாரித்து உங்களுக்கு விரைவில் நடைமுறைப்படுத்தப்படும். ஏனென்றால் ரெட்டியார்பட்டி என்றால் உங்களுக்கு பிஹெச்சியாக இருந்தாலும் சரி, மற்ற பல்வேறு விஷயங்களும் இது மிகப்பெரிய கிராமமாக இருக்கிறதுனால் நமது மாவட்ட நிர்வாகத்தின் கவனத்தில் இது எப்போதும் உள்ளது என்று நான் உங்களுக்கு இந்த தருணத்திலே வாக்குறுதி கூற விரும்புகின்றேன். அதே போல் இந்த நன்னாளிலே உங்களிடம் நான் ஒரே ஒரு கோரிக்கை வைக்க நான் விரும்புகின்றேன். உங்களுடைய ஊராட்சியை நீங்கள் ஒரு மாதிரி ஊராட்சியாக மாற்ற வேண்டும். அதற்கு சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய திடக்கழிவு மேலாண்மையில் நமது தூய்மை காவலர்கள் வீடு வீடாக சென்று அவர்களுடைய குப்பைகளை சேகரிக்கும் போது மக்கும் குப்பை மக்காத குப்பை என்று பிரித்து தாருங்கள் என்று பல ஆண்டுகளாக கூறிக்கொண்டிருந்தாலும் நானும் நகர்ப்புற பகுதிகளிலும் ஊராட்சி பகுதிகளிலும் ஏதாவது ஒரு கிராமத்தையாவது தேர்ந்தெடுத்து அல்லது ஒரு வார்டையாவது தேர்ந்தெடுத்து நீங்கள் எனக்கு அதை ஒரு மாடல் வார்டாக காட்டுங்கள் என்று நான் கேட்கிறேன். அதே போல் இந்த தருணத்திலே ஊராட்சி தலைவரை நான் இது வேண்டுகோளாக வைக்கிறேன். ஒரு வார்டையாவது நீங்கள் எடுத்து இதில் மக்கும் குப்பை மக்காத குப்பை கரெக்டாக பிரித்து போடுறாங்க, பிஹேவியரல் சேஞ்ச் நம்ம பப்ளிக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு கொண்டு வந்தீங்கன்னா நான் மிகவும் மகிழ்ச்சியுடையவனாக இருப்பேன். அரசாங்கத்திற்கு உள்ள மிகப்பெரிய சவாலில் இந்த திடக்கழிவு மேலாண்மை ஒரு சவாலாக இருப்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும் என்று நான் நினைக்கிறேன். அதே போல் நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கூறியதைப் போல ஆதி திராவிடர் நலத்துறையில் ஆரம்பித்து இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை வரையில் பல்வேறு நலத்திட்டங்களை நமது அரசு சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை பட்டியலிட்டால் ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் பத்தாது. ஆகவே இப்போ தற்போது சிறப்பாக நடைபெற்றுக் கொள்ளும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் உங்களுடைய ஊருக்கு அடுத்த மாதமே வரவிருக்கிறது. இருபத்தைந்து ஒன்பது என்று சொன்னார்கள். அன்றைய தேதியில் நமது கிராமத்தில் ரெட்டியார்பட்டியில் நடக்கிறது. அதில் நீங்கள் பெரிய அளவில் மிக பெருந்திரளாக அந்த முகாமில் கலந்து கொண்டு நீங்கள் தற்போது கேட்டதைப் போல் நிறைய பேருக்கு ஆயிரம் ரூபாய் வரல அப்படின்னு சொன்னாங்க. அந்த முகாமில் நீங்கள் மனுவல் கொடுத்தால் அதை கணினியில் பதிவு கொண்டு உங்களுக்கு விரைவில் அது வழங்கப்படும் என்று நான் தன்னத்திலே வாக்குறுதியாக நான் கொடுக்க விரும்புகின்றேன். அதே போல் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற ஒரு உன்னதமான திட்டத்தை நமது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தற்போது அறிவித்தார்கள். நமது மாவட்டத்திற்கு மொத்தம் முப்பது முகாம்கள், அதில் இரண்டு முகாம்கள் நடைபெற்றது. அதில் அந்த இரண்டு முகாம்களை சேர்த்து தமிழ்நாட்டிலே அதிக பயனாளிகளை கொண்ட மா மாவட்டமாக நமது மாவட்டம் இருக்கும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த பகுதியில் நடக்கும் முகாமுக்கு நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக அந்த முகாமில் கலந்து கொண்டு உங்களோட உடலை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ஏனென்றால் அந்த முகாம் மற்ற முகாமை விட இது எப்படி வேறுபட்ட முகாம்னா, மற்ற முகாம்லாம் போனீங்கன்னா அங்கே ஒன்றோ ரெண்டோ பேராமீட்டர்ஸ், ஒரு உங்களோட ரத்த அழுத்தமோ அல்லது வந்து உங்களுடைய சர்க்கரை அளவையோ வந்து கண்டுபிடிச்சிட்டு ஒ- அனுப்பிடுவாங்க. இதில் பதினேழு வகையான ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் அதுக்கு வர்றாங்க. அந்த ஒரு பதினேழு டாக்டர்ஸை நீங்கள் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலே போய் பார்க்கணும்னு நினச்சா இரண்டு நாட்கள் ஆகும் உங்களுக்கு. இது எல்லா பதினேழு டாக்டர்ஸையும் கவர்மெண்ட்டில் நல்ல மெடிக்கல் காலேஜ்லேருந்து ஒரு பதினேழு வகையான நுரையீரல் முதற்கொண்டு சிறுநீரகம் உள்ளிட்ட பல்வேறு ஸ்பெஷலிஸ்ட் அங்கே வந்து உங்களுக்கு அனைத்து வகையான பரிசோதனையும் செய்து ஒரு நாள் முழுவதும் நீங்கள் அங்கே இருக்கலாம். அதுக்குண்டான விரிவான ஏற்பாடுகள் அரசால் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே பொதுமக்கள் அனைவரும் இந்த இரண்டு முக்கியமான திட்டங்களை உங்கள் மனதில் நிலை நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் க தவறாது கலந்து கொள்ள வேண்டும். நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற மருத்துவ முகாமிலும் நீங்கள் கலந்துக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்து எனது உரையை முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.